ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாடி தோட்டத்தில் நம்ம ஈஸியாக வளர்க்கக்கூடியது சங்குப்பூங்க. என்கிட்ட ஏழு கலர் அடுக்கு சங்குப்பூ இருக்குதுங்க. அடுக்கு சங்குப்பூ ரொம்ப அழகாக ரோஜாக்கள் மாதிரியே பூக்கும். இது மழை காலம்னால நம்மளுக்கு பூக்கள் வந்து பூத்து குலுங்குங்க, நிறைய பூக்கள் கொடுக்கும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த லை லைட் கலர் லாவெண்டர் கலர் வாங்கி வச்சேங்க. விதைகள் மூலமாக ஒரு ஷீட் சேரிங்கில் ஒருத்தவங்க கொடுத்து விட்டாங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு இது வந்தது. அதுக்கப்புறம் நிறைய வந்து சங்குப்பூ தேடி ஒரு ரெண்டு வருஷமாக ஒரு ஏழு கலர் சங்குப்பூ, அடுக்கு சங்குப்பூ எடுத்திருக்கேன். அது ரொம்ப நம்மளுக்கு சங்குப்பூ வந்து ஒரு வாஸ்து பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க. சங்குப்பூ சூப்பராக பூக்கும், ஈஸி மெயின்டெனன்ஸில் வளர்க்கக்கூடியது. முதல்ல லாவெண்டர் கலர் பார்த்தோம். அதுக்கடுத்து பிங்க்குங்க. பிங்க்கும் அழகாக பூக்கும். எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்குங்க. பார்க்கும் போதே அவ்வளோ அழகாக இருக்கும். நம்மளுக்கு நமக்கு ஒரு நாள் இல்லாத டெய்லியுமே நம்ம சாமிக்கு பூஜைக்கு அறுவடை கொடுக்கும். ஈஸியாக வளர்க்கக்கூடியது. இது விதைகள் மூலமாக வளர்க்குறதுங்க. இப்போ அதுக்கடுத்து டார்க் வைலட்டுங்க, ரொம்ப அழகாக இருக்கும் இந்த கலரும். Dark violet, double colour, Asian dot சொல்லுவாங்க அதுவும். இது ரெண்டும் வந்து இது வந்து கேரளா சேலர்கிட்டேருந்து வாங்கினது. மீதியெல்லாம் இங்கே லோக்கல்லையே நம்ம வாங்கியாச்சு. ரொம்ப அழகாக பிடி பூக்கக்கூடிய டார்க் வைலட்டு. ஒவ்வொரு செடியும் காடு மாதிரி தாங்க வரும். ஒரு செடி வச்சிட்டோம் நம்ம தோட்டத்தில் நமக்கு எப்பொழுதுமே வருஷக்கணக்கில் பூக்கள் கொடுத்துட்டே இருக்கும். இதுகள் விதைகள் வச்சா மட்டும் தான் பூ இருக்காதுங்க. இது டபுள் கலருங்க. டபுள் கலர் நல்லா மேலே ஏறி பெரிய பெரிய செடியாயிடுச்சு. இதுவும் நல்லா வளர்ந்துச்சு. இந்த செடி ஒன் எட்டு விதை போட்டு ஒரே ஒரு விதை வந்துட்டு இப்போ நிறைய விதைகள் வந்துட்டு இப்போ பூக்கள் வந்து கம்மியாயிடுச்சுங்க. அப்புறம் முதல் ப்ளூ தான் மட்டும் ஃபஸ்ட்டு நான் பார்த்தது ப்ளூங்க. டபுள் கலரில் ப்ளூ தான் நான் பார்த்தது. மீதி எல்லாம் வந்து அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக தேடி ஒரு ரெண்டு மூணு வருஷம் பக்கமாக பா தேடி இப்போ வந்து நான் நிறைய ஒரு ஏழு கலர் வந்திருக்குது. வேறு எந்த கலர் இருக்குதான்னு தெரியாது. யாருன்னா தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு இந்த ஏழு கலர் தான் அடுக்கில் இருக்குது. அதுக்கப்புறம் இதில் இந்த கோவக்காய் செடியும் ஏறி இருக்குது. அதில் கோவக்காய் ஒரு ரெண்டு இருக்குங்க. இந்த கோவக்காய் வந்து வெள்ளரிக்காய் மாதிரி இருக்குங்க. கோவக்காய் வந்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த ப்ளூ கலர் அடுக்கும் வந்து நிறைய பூக்களுங்க. அப்புறம் ஒயிட்டுங்க. ஒவ்வொரு இடத்துலையும் ஏற்றி விட்ருக்கேன். நிறைய பூக்கள் பூத்து நிறைய விதைகள் வந்திருக்குது.
நல்லாவே பூக்கள். அதை ஈஸி மெயின்டனன்ஸாக வளர்க்கலாங்க. சங்குப்பூலாம் வந்து கேர் ரொம்ப கிடையாது, ஈஸியாக வளர்க்கக்கூடியது சங்குப்பூங்க. இது கடைசியாக நான் வந்து பார்த்து வளர்த்த செடி வந்து இந்த ப்ளூங்க. லைட் ப்ளூ வந்து ரொம்ப நாளாக தேடி இப்போ கண்டுபிடிச்சி இந்த வருஷம் இதுவும் பூக்க ஆரம்பிச்சிடுச்சு. அதனால் மொத்தம் ஒரு ஏழு கலர் சங்குப்பூ நம்ம மாடி தோட்டத்தில் இருக்குதுங்க. இது சீடு வேணுன்றவங்க நான் வாட்ஸ்அப் நம்ம சேனல் இருக்குது, பார்த்து வாங்கிக்கோங்க வேணுன்றவங்க. சங்குப்பூ ரொம்ப சாமிக்கு ஏர்வையான செடியும் கூடங்க. அது இல்லாமல் இதில் ப்ளூ கலரில் டீ போட்டும் குடிக்கலாம், அவ்வளோ மருத்துவ குணம் வாய்ந்தது. அதனால் எல்லார் வீட்டு மாடி தோட்டத்திலும் இருக்க வேண்டிய செடி சங்குப்பூங்க. ஈஸி மெயின்டனன்ஸாக வளர்க்கக்கூடியது. இன்றைக்கி நம்ம சங்குப்பூ வீடியோ பார்த்துருப்பீங்க. லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை ஷேர் பண்ணி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends, thank you.